அண்ணே முருகேசனே, முருகேசனே, எங்கடா போன ரெண்டு நாளா?
என்னடா
அந்த போலீஸ்காரன் சொன்ன மாதிரியே கல்யாணம் பண்ணி வச்சிட்டானே.
என்னடா சொல்ற?
ஆமாண்ணே, அந்த ஐசிஆர் கல்யாணம் பண்ணி வச்சிட்டானே. அண்ணே.
அவ இப்படி பண்ணுவான்னு நான் நினைச்சே பார்க்கல.
அம்மா, இந்த பையன் ரொம்ப நல்லவன்.
மனசே ஆற மாட்டேங்குது.
பொண்ணை ராணி மாதிரி வச்சு காப்பாத்துவான். என்ன நம்புமா, நீ மனசார வாழ்த்தி பாருமா, அவங்க நல்லா இருப்பாங்க.
ஊர் பேர் தெரியாத நம்பி எப்படியா விடுறது?
அழாதீங்கம்மா, அழாதீங்க. அவங்க ரெண்டு பேரும் எங்க போயிட போறாங்க? பயப்படாதீங்க. காதல் அவங்கள நல்லா வாழ வைக்கும். தைரியமா இருங்க.
என்னத்த சொல்ல, அட போங்கய்யா. இவளை எங்கெல்லாம் கட்டி கொடுக்க ஆசைப்பட்டு இப்படி பண்ணிட்டு போயிட்டாளே.
அம்மா, நீ ஆசையா கட்டி கொடுக்கணும்னு நினைக்கிற முருகேசனோட இந்த பையன் ரொம்ப நல்லவன். நீ கவலைப்படாத, என்ன நம்பு. அம்மா, காதலுக்குன்னு ஒரு சக்தி இருக்கு. எனக்கு நம்பிக்கை இருக்கு. அது யாரும் கைவிடாது. என்னம்மா யோசிக்கிறீங்க? ஒன்று சொல்றேன், என்ன நம்பாதீங்க, உங்களை நம்பாதீங்க, காதல் நம்புங்க. நிச்சயமா உங்க பொண்ணு நல்லா வாழ்வா. எதா இருந்தா என்கிட்ட கேளுங்கம்மா. என்ன தயக்கம் உங்களுக்கு?
பாத்தியா அண்ணே, சொன்னா நம்பவே இல்ல. இப்ப பாரு ரெண்டு பேரையும்.
ஏய் விட்றா, அத்தை அப்படி பண்ணிட்டால விட்றா விட்றா.
அண்ணே அண்ணே
அவ எச்சடா, அவ விட்றா. அவ குடும்பமே வேணாடா, அவ எனக்கு வேணாடா.
அண்ணே, முருகேசனே, முருகேசனே,
இதோட போடா, போய் தொலைட்டா அவ. இதோட அவன் முகத்திலே முழிக்க மாட்டேன்டா.
அண்ணே போடா அங்கிட்டு.
என்னையா நீ இப்படி செஞ்சுட்டு இருக்கிற? என்னப்பா?
நம்ம கணேசன் பையன் இருக்கான்லண்ணே, திருவிழாக்கு போன இடத்துல ஒரு புள்ளைய கூட்டு வந்துட்டானே.
ஆமாம். என்னப்பா இப்படி சொல்கிற? வேற ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லைண்ணே.
வேற எவனோ ஏதாவது சொன்னானா?
இல்லை, யாரும் எதுவும் சொல்லலை. செலவுக்கு ஏதாவது பணம் இருந்தால் கொடுங்கண்ணே,
ஏன்பா நேற்று தான் நம்ம கரண்ட் பில்லுக்கு போய் அபராதம் போட்டு கட்டி விட்டு இப்போ தான் வந்து உக்காந்துருக்குறேன்பா.
கொஞ்சம் பாருங்கண்ணே.
சரியா?
1 2 3 4 5 6 7 8 9.
1000 ரூபாய் இருக்கு, மேல் செலவுக்கு வச்சுக்க, மேற்கொண்டு அப்புறம் பார்க்கலாம்.
சரி சரி சரிண்ணே, ஆகட்டும், வரேண்ணே.
வேற ஏதாவது பிரச்சனை எனக்கு ஃபோன் பண்ண சொல்லு. வா.
ஏய் பார்த்தல நேற்று பஞ்சாயத்தில் அவனை ஊரை விட்டே தூக்கியாச்சுடா.
அண்ணே, அவனை ஊரை விட்டு மட்டும் அனுப்பக்கூடாதுண்ணே, அவனை ஏதாவது செய்யணும்ண்ணே.
ஏய், இவன் என்னடா இங்க? ஏய், இங்க எதுக்கு வந்த? எத்தனை பஞ்சாயத்தில் ஓவரா பண்ற நீ? என்ன சொல்ற நீ?
ஏய் இங்க பார், அதே பஞ்சாயத்துக்காக தான் நீங்க பொறுமையா வந்திருக்க. அவங்க ரெண்டு பேரும் நிம்மதியா வாழ விடு. அவங்க வாழ்க்கையில குறுக்கிட்ட அப்புறம் நடக்கிறதே வேற.
ஏய், எப்போ வந்து ஐஸ்காரன் நினச்சாலும் அப்பவே எச்சிக்கா, அப்பவே அவளை தூக்கி போட்டேன். போய, தேவையில்லாம என் வாழ்க்கையில வர நீ அப்புறம் வீணா போயிடுவ. நீ யாரியா?
இத பார், நீ யாரு நான் யாருங்கிறது காலை மூடி பண்ணும். நீயோ நானோ இல்ல, புரிஞ்சுதா?
யோ, என் காலத்தை கெடுத்தது நீதாயா? ஆமா, உன்னதான் ஊரை விட்டு தூக்கியாச்சே.
இத பார், மனுஷனை மனுஷனை மதிக்க கத்துக்கோ. நான் இந்த ஊர்ல இருக்கனோ இருக்க மாட்டேனோ, ஆனா நான் சொல்றேன், நீ திருந்த பாரு. ஒரு தடவை தான் மனுஷ வாழ்க்கை, அதை நீ புரிஞ்சுக்கோ. ஒரே ஒரு தடவை தான். சொடுக்கு போற நேரத்துல இந்த உயிர் போயிடும். அதுக்குள்ள எதுக்கு அந்த வன்மம், குரோதம், கோபம்லாம்? திருந்த பார். இதுக்கு மேலே நீ திருந்தலைன்னா இந்த குப்பையும் நீயும் ஒண்ணுதான்.
ஏய், எங்க வந்து யார்கிட்ட பண்ற?
நீனும் அவனை போட மாட்டேங்கிற, அவனும் உன்னை போட மாட்டேங்கிறான்.
தேவையில்லாம பண்ற, என்னையே கரைச்சல் பண்றியா?
ஆனால் இந்த வெட்டி பந்தாவுக்கு ஒன்றும் குறைச்ச இல்லை.
வைக்கிறேன் இரு உனக்கு.
என்ன இன்னைக்கு ஒரே அம்சமா இருக்கீங்க? ஆ
நீங்க முதல்ல வியாபாரத்துக்கு கிளம்புங்க.
ஆமாம் ஆமாம், இந்த கிளம்பிட்டேன்.
என்னங்க, இன்னைக்கு ஒரு 300 ரூபா கொண்டு வாங்க.
300 ரூபாயா? எப்பவும் காசு கொடுத்தாலும் வாங்க மாட்டேன், இன்னைக்கு ஆச்சரியமா காசு கேட்குற?
அடுப்பு தூக்கலாம் வீட்டுக்கு வாங்கணும்ல, கண்ணெல்லாம் எரியுது. பாப்பா பாவம் தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கொண்டு வரேன். பார்த்தா?
ஆ சரிங்க.
ஆ.
அம்மா தாமரை, என்னம்மாச்சு? ஊர்ல ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி பேசிட்டு இருக்காங்க. உனக்கு என்ன பிரச்சனை?
Shot blue 3, shot blue 3, shot blue 3, shot blue 3.
அம்மா, ஆமா,
ஏய் நீ அவுட்டு.
எப்படிம்மா இருக்க? என்ன மறந்துட்டியாம்மா?
உன்னை எப்படி மறப்பேன்?
அம்மா, ஆமா, அம்மா, உள்ள வாம்மா.
வாமா உட்கார். அம்மா இரு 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 இரு.
எனக்கு எதுக்குடி இதெல்லாம்?
பரவாயில்ல உட்காருமா, டீ தரேன் இருங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், உன்னை பார்க்கத்தானே வந்தேன்.
ஐயோ அம்மா.
கல்யாணம் ஆகி இவ்வளவு நாளாச்சே, நான் தான் ஒரு கோவத்தில் இருந்தேன். நீயாவது இந்த அம்மாவை பார்க்க வரவேணாமா?
ம்
சரி, ஏதாவது விசேஷமாமா?
ம்
அம்மாட்ட சொல்ல என்ன வைக்கம்?
ஆமாம்மா, 3 மாதம்.
இப்போத்தே சந்தோஷமாக இருக்கு. இந்தா, உனக்கு பிடிச்ச ஜிலேபி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஐ ஜிலேபி.
இந்தா, நீ சாப்பிட்டு மாப்பிள்ளைக்கும் கொடு. இன்னும் சின்ன பிள்ளை கணக்காக ஓடி ஆடி வளர்ந்து தெரியாத.
ம் ம்
என்ன சூதானமாக இருக்கணும். வெயிட்டான பொருள்லாம் தூக்காத.
சரிம்மா,
மாப்பிள்ளை உன்னை நல்லா வச்சுக்கிறாரா?
சந்தோஷமா இருக்கேம்மா.
என்னத்த சந்தோஷமாக இருக்க? தெரு தெருவா ஐஸ் விற்று உன்னை எப்படி சந்தோஷமாக வச்சுருப்பாரு? ஏதாவது ஒரு கடகணி வச்சு பொழைக்கலாம்ல.
அம்மா இப்போ அதுக்கெலாம் நிறைய காசு வேணும், எங்கே இருக்கு?
இந்தா, இதில் கொஞ்சம் பணம் இருக்குது, ஏதாவது தொழில் பண்ண சொல்லு.
அந்த முருகேசு கொடுத்த பணம் தானே, எனக்கு வேணாமா?
ஐயே போடி, இது நம்ம பணம். இது நம்ம ஆடு மாடெல்லாம் விற்று உனக்கு கொண்டு வந்த பணம். ஓம் பணம்டி. இந்தா, மாப்பிள்ளைகிட்ட கொடுத்து ஏதாவது தொழில் பண்ண சொல்லு.
ஐயோ சரிம்மா.
மாப்பிள்ள, அன்னைக்கு நான் சொன்ன மாதிரி ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டோம்டா. அவங்க அம்மா முகத்தை பார்க்கவே மனசு சங்கூஜமாக இருக்குடா.
நீ என்ன மாப்பிள்ள தப்பு பண்ண? அந்த பொண்ணு ஆசைப்பட்டு விரும்பிச்சு, நீயும் விரும்பி ஏற்றுக்கிட்ட. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா தானே வாழறீங்க? உன் நல்ல மனசு புரிஞ்சு தானே உன்னை தேடி அவங்க அம்மா வந்திருக்காங்க.
நீ என்ன சொன்னாலும் மனசு கேட்கலடா. டேய் மாப்பிள்ள, என்னடா ஊர்லேயே செட்டில் ஆகிட்டியா? சரிடா, வருவியா? டே ஹலோ. அவ்வளோதான் ஐயா.
மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களா?
அத்தை வாங்க அத்தை, உட்காருங்க அத்தை.
தாமரை, தாமரை வெளியே வா.
ஏ தாமரை,
வா, இந்த பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வரலாம்.
அம்மா.
ஆத்தா பூ வாங்கிட்டு வந்திருக்கேன், வெள்ளிக்கிழமை பொழுதுமா வச்சுக்க.
ம் ம் ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
ஏய், எங்கேயாவது போய் அழுக்காக்கிட்டு வந்துடுறேன். எங்கடா விளாடுவ? டேய் மணி, டேய். ஓ, இப்போ உன்னை மணின்னு கூப்பிடக்கூடாதோ, ஜாக்கின்னு தான் கூப்பிடணுமோ? சரிங்க ஜாக்கி. டேய் டேய், ஆ ஆ, நீ ரவுடியாடா? ஆ ரவுடி. ஏய் ஏய், கொண்டாங்க. இங்கே வாரு காயத்தை.
ஐயோ, என்னது இது?
காயந்தான் வீர சாகசம் பண்ணுறாருல.
ஆ இருங்க, மஞ்சள் எடுத்துட்டு வரேன். இந்தாங்க மஞ்சள் போடுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய்
என்னாச்சு?
ஏய், நாய்க்கும் மஞ்ச எனக்கும் மஞ்சளா?
ம் ம்
ஆ
பாத்துக்கா.
ஏய் தாமரை, இவ்வளோ பெருசு பிள்ளை தூக்குவ?
ஆ பரவாயில்லைங்க.
இதானே?
ஆ அந்த ரெண்டும். பொம்மையை உட்கார வைப்பியா?
ஆமா.
எங்க உட்கார வைப்ப?
சைக்கிள்ல.
இந்த சைக்கிள்லையா?
ம்.
இது மேல உட்கார வச்சு தூக்கிட்டு போவியா?
ஆமாம்மா.
என்னங்க என்னாச்சு?
ஒன்றும் இல்லைல்ல,
சளியா இருக்கா?
சளியாக இருக்கு.
விடுங்க, நான் தூக்குறேன்.
ஏ இல்லை இல்லை
ம் ம் மாத்திரை போட்டிங்களா?
இல்லை இல்லை
விடுங்க விடுங்க. ஐயோ, எங்க போறீங்க? நான் போயிட்டு வரேன். அட
இல்லை, இன்னும் ரெண்டு குடம் இருக்குல்ல.
அப்பா,
ஏய் டேய் வாடா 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 டேய் செல்லமே.
அப்பா காசு.
ஏய் ஏய் சும்மா இல்லை, போடா நீ போடா நீ போடா செல்லமே.
அவனுக்கு எதுக்கு? ஏ ஓடு போ.
ஏ ஆ ஆ அண்ணே அண்ணே ஆறுமோண்ணே வாண்ணே ஒரு நிமிஷம், ஒரு கை புண்ணே கொஞ்சம் இது வரைக்கும்.
என்னப்பா என்னப்பா இப்படி?
இல்லைண்ணே, ரெண்டு நாளாக ஒரே நெஞ்சலியாக இருக்குண்ணே.
அப்படியா?
ஆமாண்ணே.
ஊசியை போட வேண்டியது தானே.
சரிண்ணே சரி.
சரிப்பா.
பாப்பா கணேசா, புது முதலாளி,
வாண்ணே. இல்லைண்ணே, ஒரே சளிண்ணே, நெஞ்செல்லாம் ஒரே.
இப்போதான் சாந்தி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம்.
இதுக்கு போய் எதுக்குமா சாந்தி ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரீங்க? பனங்கள் கண்டு திப்பு மிளகா போட்டு பாலை சுண்டை காய்ச்சி கொடுத்தாலே சளி பூரா வெளியேறி போயிடும்.
ம்
உடம்ப பார்த்துக்கப்பா, நீ பாட்டுக்க.
சரிண்ணே சரிண்ணே.
ஆ பார்த்துக்க.
சரி.